இந்தியாவில் இரண்டு மரண வியாபாரிகள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என பொள்ளாச்சியில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் கட்சியின் மாநில துணைத் தலைவர் கந்தசாமி கடுமையான குற்றச்சாட்டு பேட்டி. நாடாளுமன்றத்தில் ரசாயன புகைக்குண்டு வீசிய சம்பவத்தை கண்டித்தும் எதிர்க்கட்சிகள் இடைநீக்கம் செய்யப்பட்ட மத்திய அரசை கண்டித்து நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக கோவை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் POLLACHI திருவள்ளுவர் திடலில் மாவட்ட தலைவர் பகவதி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட நூற்றுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் நாடாளுமன்றத்தில் ரசாயன குண்டு வீசிய சம்பவத்தை கண்டித்தும் எம்பிக்கள் இடைநீக்கம் செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்தும் கண்டன கோஷங்கள் எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி த மாநில துணைத் தலைவர் கந்தசாமி செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியின் போது, ஐந்து அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ள நாடாளுமன்றத்திலேயே ரசாயன புகை கண்டு வீசப்பட்டு மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளார்கள். நாடாளுமன்றத்தில் உரிய பாதுகாப்பு இல்லை. இதை எதிர்த்து கேள்வி கேட்கும் எதிர்க்கட்சிகள் எம்பிக்களை இடைநீக்கம் செய்யப்படுவது என்பது ஜனநாயக படுகொலை. இந்தியாவை இரண்டு மரண வியாபாரிகள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என கடுமையாக விமர்சித்தார். நியூஸ் கியூ செய்திகளுக்காக பொள்ளாச்சியிலிருந்து செய்தியாளர் சக்திவேல்.
பாராளுமன்றத்தில் பாராளுமன்றத்தில் அவர்கள் குதித்து உயிருக்கு சேதம் விளைவிக்க முயன்றார்கள். ஆகவே அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் உதவி செய்தவர் பிஜேபியிலிருந்து வந்தவர் தான். ஆக பிஜேபி அரசாங்கத்தை எங்களை பொறுத்த அளவிலே அவர்களுடைய உத்தரவின் பேரில் தான் அவர்களெல்லாம் வந்திருப்பார்கள் என்று சொல்லி கோஷமிட்ட பொழுது, ஆர்ப்பாட்டம் செய்த பொழுது அங்கே இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெளியேற்றப்படுகின்றார்கள். நேற்றைய தினம் மூன்று பேர் வெளியேற்றப்படுகின்றார்கள். மொத்தமாக மக்களவையிலே நூறு.